இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீரையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஊதாரி மைந்தன் உவமை நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. நாம் பாவ வாழ்வை உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரிடத்தில் சென்றால் நாம் நமக்குரிய உரிமை வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொள்வோம் என்கிற சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் நம்மை அடிமைகளாக அல்ல, உரிமைக்குரிய பிள்ளைகளாக வாழ அழைத்திருக்கிறார். கடவுளுக்கு நாம் உரிமை பிள்ளைகள், அடிமைகள் அல்ல. ஊதாரி மைந்தன் உவமை தன்னுடைய தந்தையின் அன்பிலிருந்து பிரிந்து சென்றான். சொத்துக்களை எடுத்துக்கொண்டு சென்ற அவன் சொத்துக்கள் எல்லாம் தீர்ந்தவுடன், நண்பர்கள் எல்லாம் ஓடிச் சென்றவுடன் அவன் அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவனிடம் செல்லுகிறான். அவனும் அவனை பன்றி மேய்க்க அனுப்புகிறான். அவனுக்கு பசி ஏற்படுகிறது. உணவாவது கிடைக்குமா, அதுவும் பன்றிகள் தின்னும் நெற்றுகளாவது கிடைக்குமா என்று அவன் பரிதவித்த நிலையிலே இருக்கிறான். ஆனால் அதை கூட அவனுக்கு கொடுப்பார் இல்லை. அவனுடைய அறிவு தெளிகிறது. அவன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறான். தந்தையின் பேரன்பை உணர்ந்து கொண்டு அவனுடைய உள்ளத்திலே இரண்டு காரியங்களை தனக்குத்தானே அவன் சொல்லிக் கொள்ளுகிறான். தவற்றை உணர்ந்தவனாக அவன் தனக்குள்ளாகவே ரெண்டு காரியங்களை சொல்லிக் கொள்ளுகிறான். ஒன்று, அப்பா, உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். இது முதலாவது. இரண்டாவதாக, எனவே உம்முடைய பணியாளர்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும். இது இரண்டாவது. இந்த ரெண்டு காரியங்களையும் தந்தையினிடத்தில் சொல்லி எப்படியாவது தந்தையோடு இணைந்து விட வேண்டும், மகனாக அல்ல, குறைந்தபட்சம் பணியாளனாக, ஒரு கூலிக்காரனாக தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவன் வீட்டிற்கு திரும்பிச் செல்லுகிறான். தந்தை அவன் தொலையில் வந்து கொண்டிருந்ததை பார்த்து பரிவு கொண்டு ஓடி போய் கட்டித் தழுவி முத்தமிட்டு மகனுக்குரிய எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கின்றார். அப்பொழுது மகனுடைய வாயிலிருந்து வந்தது ஒன்றே ஒன்றுதான்: அப்பா, உமக்கெதிராக, கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம்முடைய மகன் எனப்பட நான் தகுதியற்றவன். இரண்டாவதாக அவன் நினைத்த அந்த வார்த்தைகள், அவன் இங்கே புறப்பட்டு வருவதற்கு முன்பாக நினைத்த, இரண்டாவதாக அவன் சொல்ல வேண்டும் என்று நினைத்த அந்த வார்த்தையை தந்தை அவனை சொல்ல விடவில்லை. அப்பா, உம்முடைய பணியாளர்களுள் ஒருவனாக என்னை சேர்த்துக் கொள்ளும். இந்த வார்த்தையை அந்த பாசமிகு தந்தை அவனை சொல்ல அனுமதிக்கவில்லை. காரணம், அவன் அடிமை அல்ல, அவன் பணியாளன் அல்ல, தன்னுடைய சொந்த மகன், தன்னுடைய அன்பு மகன்.
அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கடவுள் தந்தையாக இருக்கக்கூடிய அவரின் அன்பை உணர்ந்து கொண்டு பாவத்தை உதறி தள்ளிவிட்டு நாம் தந்தையிடம் சென்றால் அவர் நம்மை அடிமைகளாக அல்ல, அன்பு மகனாக மகளாக ஏற்றுக்கொள்வார். உரிமை வாழ்வை மீண்டுமாய் அவர் புதுப்பித்துக் கொடுப்பார். எப்படி அந்த மகனுக்கு காலணி அணிவிக்கப்பட்டதோ, முதல் தரமான உடை உடுத்தப்பட்டதோ, கைக்கு மோதிரம் அளிக்கப்பட்டதோ, புது ஆடை உடுத்தப்பட்டதோ, ஊர் முழுவதுமாய் விழா கொண்டாட்டமாய் மாறினதோ, அதே போல நம்முடைய வாழ்விலும் உரிமைக்குரிய பிள்ளைகள் என்பதை ஆண்டவர் உணர்த்துவார். எங்கள் அன்பான ஆண்டவரே, நீர் எங்கள் மீது பரிவு கொண்டவராக இருக்கிறீர். எங்களை மன்னிப்பதிலே நீர் வள்ளலாக இருக்கிறீர். நாங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் நீர் தொண்ணூத்தொன்பது அடியை எடுத்து வைத்து வந்து எங்களை கட்டித் தழுவி முத்தமிட்டு எங்களுக்குரிய உரிமையை நீர் புதுப்பித்து தருகிறவராக இருக்கிறீர். இந்த தவக்காலத்திலே அந்த மகனைப் போல அறிவு தெளிந்தவனாய் நாங்கள் திரும்பி உம்மிடம் வர வேண்டும். அடிமைகளாய் அல்ல, உரிமை பிள்ளைகளாக மாற்றப்படுவோம் என்கிற நம்பிக்கையில உம்மிடம் திரும்பி வரச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.